இஸ்ரவேலே பயப்படாதே, நானே உன் தேவன். என்னோடு சேர்ந்து இஸ்ரவேலே பயப்படாதே, நானே உன் தேவன், வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே. எல்லோரும் இன்னும் சத்தமாய்,
வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே.
வலது கரத்தை உயர்த்தி
இஸ்ரவேலே பயப்படாதே, நானே உன் தேவன்.
சுத்தமான கரங்கள்.
வழியும் சத்தியமும் ஜீவனும்.
இதோ இந்த நேரத்துல இஸ்ரவேலாக இருக்கின்ற உம்முடைய மக்களாகிய எங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. இங்கே கூடியிருக்கிற ஒவ்வொரு இறை மக்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. இந்த காலை வேளையில உம்முடைய ஆசீர்வாதத்தோடு உம்முடைய வார்த்தைகளை கேட்க தகுதியுள்ள மக்களாக இவர்கள் இதயத்தை நீ மாற்றும், இவர்கள் உள்ளத்தை மாற்றும், செவிகளை திறந்தருளும் ஆண்டவரே. கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு கனிவான இதயத்தை தருவேன் என்று சொன்னீரே. இந்த நேரத்தில் உம்முடைய இறை வார்த்தை இவர்களுக்குள்ளாக செல்லட்டும். அந்த உயிருள்ள ஆற்றல் வாய்ந்த அந்த வார்த்தை இதோ அவர்களுக்குள்ளே எலும்பு மஜ்ஜைகளுக்குள்ளே செல்லும்படியாக சொல்லுகின்றோம். உம்முடைய வார்த்தை இவர்களுடைய வாழ்வாக மாறட்டும். ஆசீர்வதியும் பலப்படுத்தும். ஆமென். இந்த வாசகங்களை நல்லா கவனிங்களேன். இந்த வாசகங்களை நல்லா கவனிங்க. ஒவ்வொரு வாசகமும் வெவ்வேறு திசைகளில பயணிக்கிறது. முதல் வாசகத்துல எலியா இறைவாக்கினர் மிகவும் வருத்தத்தோடு கஷ்டத்தோடு சொல்கிறார், எனக்கு இந்த வாழ்வு வேண்டாம், என் உயிரை எடுத்துக் கொள்ளும் என்று சொல்லுகின்றார். அவர் சொல்லி முடித்தவுடன் திருப்பாடல் வருகிறது, ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று. ஒருத்தர் செத்து போறேன்னு சொல்றாரு, அடுத்ததாக வருகிறது ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று. அது முடிந்தவுடன் இந்த இரண்டாவது வாசகத்துல பவுலடியார் சொல்லுகிறார், நீங்கள் தீமைகளை விலக்கி நன்மைகளை பெருக்கி மன்னித்து கடவுளை போல மாறுங்கள் என்று மூன்றாவது வாசகம் இரண்டாவது வாசகத்திலே சொல்லுகிறார்.
அது முடிந்தவுடன் இந்த நற்செய்தியில திடீரென்று ஒருவர் வந்து சொல்கிறார், நானே இறங்கி வந்த உணவு, என்னை உண்பவர் உயிரோடு இருப்பார். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்றார். என் அன்பு மக்களே, ஒவ்வொரு வாசகமும் திருப்பாடலோடு சேர்த்து வெவ்வேறு திசைகளில் இன்று பயணிப்பதை பார்க்கின்றோம். ஒரு செயலை செய்வதன் அடிப்படையில் மனிதர்களை மூன்று வகையாக பிரிக்கலாம். நல்ல மனசு வச்சுக்கோங்க. ஒரு செயலை கொடுத்தோம்னா இந்த மூன்று வகையான மனிதர்களை நாம் பார்க்கலாம். முதலாவது வகை மனிதர்களுக்கு பெயர் தயங்காதவர்கள். எப்படின்னா, நீங்க அந்த செயலை அவர்கிட்ட செய்ய கொடுத்துட்டீங்கன்னா அவர் என்ன ஆனாலும் பரவாயில்ல, எப்படி நடந்தாலும் பரவாயில்லை, எப்பேற்பட்டவைகள் நடந்தாலும் பரவாயில்லை, விளைவுகளை கவனிக்காமல் செய்வதில் குறியாக இருப்பார், செய்தும் முடித்து காட்டுவார். தயங்காதவர்கள். அதனால்தான் விவிலியத்திலும் சரி, திரு அவை வரலாற்றிலும் சரி, புனிதர்கள் என்று சொல்பவர்கள் இந்த தயங்காதவர்கள் குரூப்ல இருப்பாங்க. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, என் தலையை வெட்டினாலும் சரி, என்னைய தூக்கி எண்ணெயில போட்டாலும் சரி, இல்ல இரும்பு படுக்கையில போட்டாலும் சரி. நேற்று அவருடைய விழாவை கொண்டாடணும். அவர் பேர் என்ன? என்ன பேரு? லாரன்ஸ். என்ன ஆனாலும் சரி, எனக்கு கொடுக்கப்பட்ட செயலை செய்வேன். இந்த மனிதர்கள் மட்டுமே உலகத்தை ஜெயிக்க பிறந்தவர்கள். இரண்டாவது வகை, முதல் வகை தயங்காதவர்கள், இரண்டாவது வகைக்கு பெயர் முயலாதவர்கள். முயலாதவர்கள் என்ன? இவங்ககிட்ட ஒரு செயலை கொடுத்துட்டீங்கன்னா தொடக்கத்துல ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நம்மளால முடியாதுப்பா, நமக்கு முன்னாடி இன்னொரு வேகமா ஓடுறானே, அவனுக்கு ஈக்குவலா நம்மளால போக முடியாது, அதனால என்ன பண்ணிடுறேன், நான் நானாவே இருந்துடுறேன், எவ்வளவு தூரத்துக்கு மெதுவா நடக்கணுமோ நடந்துக்கிறேன். இன்றைக்கு நாம் உருவாக்குகின்ற மாணவ செல்வங்கள் இப்படி இருக்கிறார்கள். ஏங்க ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். பத்தா எட்டாம் கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுப்பான், பாத்தீங்களா? செம சூப்பரா படிப்பான். நைன்த் டென்த்துக்கு போன உடனே அப்படியே மெதுவா கீழே வருவார். ஏன்டா படிக்கல அப்படின்னா, அவங்க வீட்டுல டியூஷனுக்கு போறாங்க, அவங்க வீட்டுல அதை சொல்லி தர்றாங்க. எட்டாம் கிளாஸ்ல நீ தான் படிச்ச, ஒரு முயற்சி செய்ய அதெல்லாம் முடியாது. முயலாதவர்கள் இன்றைக்கு உலகத்துல அறுபது சதவீதம் இருக்கிறார்கள். ஒரு செயலை பார்த்து தொடங்கிய பின்பு அதை முடிக்க முடியாமல் திரும்ப வருகின்றவர்கள் முயலாதவர்கள். ஃபர்ஸ்ட் கேட்டகரி தயங்காதவர்கள், இரண்டாவது கேட்டகரி முயலாதவர்கள், தேர்ட் கேட்டகரி வெரி டேஞ்சரஸ், இயலாதவர்கள். இவங்க யாருன்னா, எனக்கு எதுக்குடா வம்பு, நான் பாட்ட பிறந்தேன், வளர்ந்தேன், திண்டேன், செத்தேன். இந்த குரூப் இன்னைக்கு இருபது சதவீதம் உலகத்துல இருக்கு, முப்பது சதவீதம் இருக்கு. முப்பது சதவீதம் வளர்ந்தேன், பிறந்தேன், பிறந்தேன், வளர்ந்தேன், உண்டேன், உறங்கினேன், மாண்டேன், முடிஞ்சு.
இயலாதவர்கள் ஒரு செயலை கொடுத்தவுடன் உடனடியாக வருகின்ற வார்த்தை, என்னால முடியாது, என்னால செய்ய முடியாது. எந்த குழந்தையை இப்படி வளர்க்கப்படுகிறதோ அவர்கள் இந்த உலகத்தில் எதையும் சாதிக்கவே மாட்டார்கள். இந்த மூன்று வகையை ஞாபகம் வைத்துக் கொண்டு எலியா இறைவாக்கினரை இன்று உள்ளே கொண்டு வருகிறேன். இன்றைய முதல் வாசகத்தில் வருகின்ற எலியா இறைவாக்கினர் ஒன்று அரசர்கள் புத்தகம் பதினெட்டாவது அதிகாரத்தை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். பைபிள் எடுத்து வச்சுக்கோங்க, மொபைல் இல்ல பைபிள் எடுத்து வச்சுக்கோங்க. ஒன்று அரசர்கள் பதினெட்டாவது அதிகாரம். இந்த எலியா இறைவாக்கினர் தொடக்க காலத்துல முயலாதவராக இருந்தார். என்னால் இதை செய்ய முடியாது, எனக்கு நிச்சயமாக முடியாது என்ற பயத்தோடு வாழ்ந்தவர் தான் இந்த எலியா இறைவாக்கினர். ஆனால் கடவுளுடைய வார்த்தை அவர்களுக்குள்ளே வருகிறது, கடவுளுடைய பலம் அவருக்கு கிடைக்கிறது, கடவுளுடைய ஆசீர்வாதம் அவருக்குள்ளே தரப்படுகிறது. எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு என்னால் எதையும் சத்தமா சொல்லுங்க செய்யும் ஆற்றல் உண்டு. சத்தமா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, செய்யும் இருக்கணும். கடவுளுடைய வார்த்தை கொடுக்கப்பட்டவுடன் அழகாக எரேமியா சொல்லுவார், ஆண்டவரே நீர் என்னை மயக்கி விட்டீர், நானும் மயங்கி போனேன். அதை எப்பெல்லாம் பாடுவாங்க தெரியுமா? உருப்பட்ட வந்துட்டா போதும், இந்த பாட்டு தானா வந்துடும். கடைசி வார்த்தை பாடு சிஸ்டருக்கோ ஃபாதருக்கோ பிரதருக்கோ கொடுக்க போன அந்த பாட்டு எங்கிருந்து தான் வருதோ. ஆனால் அந்த பாடலை தான் எரேமியா இறைவாக்கினர் தன் மொத்த வாழ்க்கையை செலவழிக்கின்றார். அவர் சொல்லுவாரு, ஏன் படுத்துறீங்க கிடந்து, நான் எப்படியாவது தப்பிச்சு போடலாம்னு பார்த்தா என் எலும்புகளுக்குள்ள வந்து என்னைய உங்க வார்த்தை பாடாத படுத்து படுத்துது. உம்முடைய வார்த்தை தீயை போன்று எனக்குள்ளே சுட்டரிக்கிறது. கடவுளுடைய வார்த்தை ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்பட்டால் அவர் ஆற்றல் பெறுகிறார், வலிமை பெறுகிறார், அவர் பலத்தை பெறுகிறார். கடன் கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறார். எலியா இறைவாக்கினரை பாருங்கள் மக்களே. முதலாவதாக முயலாதவராக இருந்தார். என்ன செய்வது என்று தெரியாமல் இருந்தார். ஒன்று அரசர்கள் பதினெட்டாவது அதிகாரத்துல பாகால் இறைவாக்கினருக்கும் எலியா இறைவாக்கினருக்கும் ஒரு போட்டி நடைபெறுகிறது. இருக்கா? இருக்கா இல்லையா? இருக்கு. என்ன போட்டி? உன் கடவுள் பெரியவரா, என் கடவுள் பெரியவரா? உன் கடவுள் ஆற்றல் உள்ளவரா, என் கடவுள் ஆற்றல் உள்ளவரா? இரண்டு குரூப்பங்களுக்கு. இந்த பக்கத்துல பாகால் இறைவாக்கினர் என்று சொல்பவர்கள் நானூற்றி ஐம்பது பேர் இருக்கிறார்கள். ஏதோ ஒரு திரைப்படத்துல பார்த்திருக்கிற, என்னது பன்றிகள் தான் கூட்டமா வரும், சிங்கம் சிங்கிளா வரும். எலியா சிங்கிளா இருக்கிறார். நானூற்றி ஐம்பது பாகால் இறைவாக்கினர்கள் இருக்கிறார்கள். இந்த எலியா தன்னந்தனியாக இருக்கின்றார். அந்த காட்சி எப்படி முயலாதவராக இருந்தாரோ, எப்படி முயலாதவராக பயந்து போயிருந்தாரோ, தயங்காத ஒரு மனிதனாக கடவுளுடைய வார்த்தை எலியாவை மாற்றுகிறார். பாருங்கள், அவரே போய் சொல்றார், இந்த ஓ கடவுளுக்கு என் கடவுள் போட்டி வச்சுப்போம். இந்த ஏதோ ஒரு படத்துல ஓ காசுக்கு என் காசுக்கு போட்டி வச்சு பார்ப்போமா அப்படிங்கிற மாதிரி எலியா ரொம்ப சிம்பிளா சொல்றாரு. இந்த எடுப்பார், ரெண்டு காளைகளை கொண்டு வாங்க, ரெண்டு காளைகளை நீ ஒண்ணு எடுத்துக்கோ, நான் ஒண்ணு எடுத்துக்கிறேன். சரி, ஓ காளையை நீ என்ன செய்ய, நல்லா வெட்டி துண்டாக்கி பலிபீடத்துல வச்சுக்கோ. குட். நானும் அதே மாதிரி எனக்கு கொடுக்கப்படுகின்ற அந்த காளையை அந்த அழகா சொல்லுவாரு. எப்படி சொல்லுவாரு? நீங்க பலியாக்குங்கன்னு சொல்லிட்டு இவர் சொல்லும்போது நான் ஒரு பலிபீடம் அமைத்து, அழகா சொல்லுவார், நான் ஒரு பலிபீடம் அமைத்து அதன் மீது அந்த பலிபொருளை வைத்து அதனை சுற்றி தண்ணீர் வாய்க்கால் அமைத்து என்னுடைய பணியாளர்களிடம் நான்கு முறை சாரி நான்கு குடம் தண்ணீர் மூன்று முறை ஊற்றச் சொல்லுவார். முதல்ல அந்த நானூற்றி ஐம்பது பாகால் இறை வாக்கினர்களும் காலையிலிருந்து சாயந்தரம் வரை ஆண்டவரே பாகால் கடவுளே, பாகால் கடவுளே, பாகால் கடவுளே கத்தி கூப்பாடு போடுவான். ஒண்ணு கூட மேலிருந்து வராது. சாயந்தரம் பார்த்து சிரிச்சுட்டு சொல்வாரு, பாத்தியா ஓ கடவுள் எப்பேற்பட்டவர், செம்ம நக்கலா பேசுவாரு. அது நீங்க வாசம் பார்த்தீங்கன்னா தெரியும், பயங்கர நக்கலா பேசுவார் எலியா. உன் கடவுளை பார்த்தா நீ கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தாலும் வரமாட்டார். அது காசு கிடையாது, அதுக்கு ஒண்ணும் கிடையாது, அதுக்கு ஒண்ணும் கிடையாது. அழகா சொல்லி இப்ப சொல்லுவாரு, தெரியுமா? போய் நாலு குடத்தை எடுத்து மூணு முறை பலி பொருள் மேல ஊற்று. உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு பொருள் ஈரமாக இருந்தால் அது என்ன ஆகாது? எரியா. See that? எரியா. எனவே அந்த பலிபொருளை ஈரமாக்க சொல்லுகின்றார். அந்த இடம் முழுவதும் தண்ணீராக்க சொல்லுகிறார். ஒரே ஒரு முறைதான் எலியா இறைவாக்கினர் ஆண்டவரை நோக்கி சொல்லுகிறார்.
நீரே கடவுளாகிய ஆண்டவர்.
நல்லா கவனிங்க, பியூட்டிஃபுல்லான ஒரு ஜெபத்தை எலியா செய்கிறார். நீரே கடவுளாகிய ஆண்டவர்,
நீரே இம்மக்களின் மனத்தை மீண்டும்
நீரே இந்த மக்களுடைய மனதில்
மீண்டும் மாற்றுவீர் என்றும் இம்மக்கள் அறியும்படி
ஆ, இம்மக்கள் அறியும்படி. எந்த மக்கள்?
எனக்கு
எவெல்லாம் பாகால் இறைவாக்கினர் சரியானவர் சொன்னாங்களோ, பாகால் கடவுள் உண்மையானவர் சொன்னாரோ, அந்த மக்கள் அறிந்து கொள்ளும்படி இப்பொழுது நான் சொல்லுகிறேன், நெருப்பிட்டு இதை எரித்துக் கொள்ளும் என்று சொல்கிறார். இதே வசனத்தை நீங்கள் யோவான் செய்தி பதினோராம் அதிகாரம், யோவான் செய்தி பதினோராம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாவது வசனத்துல லாசர் கல்லறைக்கு முன்பாக ஆண்டவர் இயேசு சொல்லுவார். அருமையா சொல்லுவார், ஆண்டவரே, என் தந்தையே, விண்ணக தந்தையே, என்னை சுற்றி இருக்கும் இந்த மக்கள் அனைவரும் புரிந்து கொள்ளும்படி இதோ இவர்களுக்கு முன்பாக ஒரு வல்லமையை நான் வெளிப்படுத்த இப்பொழுது நான் ஜெபிக்கின்றேன். என் விண்ணப்பத்தை கேட்டு எனக்கு உதவி செய்யும். ரெண்டுமே விட்டுவார். முடியாத இடத்தில், நடக்காது என்ற இடத்துல, இந்த இடத்தில் கண்டிப்பாக இது உருவாகாது என்ற இடத்துல கடவுள் வார்த்தை உருவாக்கும். கரங்களை தட்டி ஆண்டவர். இதுதான் இரண்டாவது கேட்டகரி. முதலிலே முயலாதவராக இருந்த எலியா இறைவாக்கினர் இப்போது தயங்காதவராக நானூற்றி ஐம்பது பேரோடு போராடுகிறார். ஆனா நம்ம எப்படி ஒரே ஒரு சபக்காரன் வந்து தெரியாதனமா வீட்டுக்குள்ள வெள்ளச்சலையை கட்டிட்டு பைபிளை தூக்கி வச்சாலும் நமக்கு பயம் வந்துடுது. எதை பார்த்த உடனே? அந்த வெள்ளச்சலை காரணம் வந்து இல்ல, பைபிளை பார்த்த உடனே பயம். ஐயோ, எந்த வசனத்தை சொல்லுவானோ, எதை எடுத்து போடுவானோ, நமக்கு தான் பராதே, என்ன பண்றது? ஒரு ரெண்டு மூணு வாரம் வந்து வந்து பார்ப்பான். நாலாவது வாரம் இவரும் பார்க்க போயிடுவார். எங்க? அக்கினி ஐக்கிய சபையில இவரும் அக்கினியாக ஒன்றித்து விடுவார். எவ்வளவு பேர் இருக்குங்க சபைகளுக்கு. உண்மையில சொல்றேன், நான்லாம் கிட்டத்தட்ட பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கிற வரைக்கும் ஒரே பரிசுத்த அப்போஸ்தலிக்க திருச்சபை தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஏன்னா எங்க ஊர்ல அது மட்டும்தான் இருந்துச்சு. கம்ப்ளீட்டா கேத்தலிக் சர்ச். சபைக்கு போனா you are banned, கல்லறை கிடையாது, இதெல்லாம் கிடையாது. அதனால எனக்கு தெரிஞ்சு ஒரே சபை தான். ஆனா இப்ப பார்த்தா பயமா இருக்குது. இயேசுவின் நாக்கு சபை ஒருத்தன் வந்திருக்கான். திடீர்னு பார்த்தா இயேசுவின் காதுகள் சபை ஒருத்தன் வந்திருக்கிறான். திடீர்னு பார்த்தா இயேசுவின் உடல் சபைங்கிறான். எங்கடா இதெல்லாம் இருந்து வருதுன்னு பார்த்தா எல்லாவற்றுக்கும் பைபிளை தூக்கி வந்துருவான். It is here. முடிஞ்சு. ஆக முயலாதவராக இருந்த எலியாவை கடவுள் தயங்காதவராக மாற்றுவார். அப்படி இருந்த எலியா இன்றைய வாசகத்துல இயலாதவராக மாறி போகிறார். இல்ல, முடியாதவராக இருந்தவர் தயங்காதவராக மாறி கடைசியில் இயலாதவராக மாறி போகிறார். என்ன வார்த்தை! ஆண்டவரே, என் வாழ்நாள் எனக்கு போதும், என் உயிரை எடுத்துக் கொள்ளும். எப்பேற்பட்ட வார்த்தை! ஆனா நம்ம தான் என்ன பண்றோம்? எடுக்க போனால் அது திரும்ப கொண்டு வர்றதுக்கு என்னென்ன செலவழிக்கணுமோ அவ்வளத்தையும் செலவழிச்சுட்டு எண்பது வயசு வாழும்போது ராஜா ராணி மாதிரி தான் இருக்கும்.
வீட்டை கட்டுப்படுத்தி இருந்தாதான் நமக்கு கட்டுப்பாடு. இறுதியாக இந்த எலியா இறைவாக்கினர் வாழ்க்கையில் இயலாதவராக மாற்றப்படுகிறார். ஏனெனில் அவருக்குள் இப்பொழுது பயம் வருகிறது. பாகால் கடவுளை ஜெயித்து அங்கு இருந்தவர்களை வெட்டி வீழ்த்தக்கூடிய வல்லமை கொண்ட எலியா இறைவாக்கினர் இன்றைக்கு யேசபேல் அரசியால் பயந்து போய் அவர் ஓரத்திற்கு ஓடிக்கொண்டே இருக்கின்றார். நல்ல கவனிங்க மக்களே, என்றைக்கு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இயலாதவர்களாக உலகத்தின் விளிம்பிற்கு ஓடுகிறீர்களோ, இறுதியில் நீங்கள் முடிவடைகின்ற இடம் கடவுளுடைய மலையாம் ஒரேபு. Praise the Lord. Praise the Lord. கடவுளை வேண்டாம் என்று ஓடிய எலியா இறைவாக்கினர் கடைசியில் அடைந்த இடம் கடவுளுடைய மலையாம் ஒரேபை அடைகிறார். இன்றைக்கு கடைசி வசனம் அதுதான். வாஸ்தமா ஞாபகம் இருக்கா? குட். கடவுளுடைய மலையாம் ஒரேபை அவர் அடைகிறார். கடவுளிடமிருந்து விலகி ஓடினாலும் கடவுள் மலைக்குத்தான் செல்ல வேண்டும். இது எல்லா வாழ்க்கையும் நடந்துச்சு. மோசே மோசே எடுத்துக்கோங்க. ஐயோ எனக்கு பேச வராது, அது வராது, அப்படியா கவலையே படாத, நீ எங்க ஓடினாலும் கடைசியில சீனாய் மலையில என்கிட்ட வரணும், வாடா அப்படி உட்கார வச்சார். அதுக்கப்புறம் ஆபிரகாம் சொன்னாரு, ஆண்டவரே அது எப்படி ஆகும், இப்படி ஆகும், அப்படி ஆகும், ஒண்ணும் கவலைப்படாத, நீ மோரியா மலைக்கு ஏறி வா, நான் உன் கூட பேசுறேன். முடிஞ்சு கதை. அப்புறம் ஒருத்தர் சொன்னாரு, ஏசாயா இறைவாக்கினர், நான் தீய உதடுகளை உடையவன், ஒண்ணும் கவலைப்படாத, உன்னை நான் எங்க கூட்டி போய் சேர்க்கணுமோ அதை சேர்த்துக்கிறேன். அதே போல சீமோன் பேதுரு சொன்னார், ஆண்டவரே என் நான் பாவி என்னை விட்டு ஓடி போய், அவ்வளவுதானே, நீ என் கூட தான் சுத்த போற, என்னைய மாதிரியே சாக போற, என்ன தலையில உன்னை அறைவாங்க சிலுவையில். நீங்கள் கடவுளிடமிருந்து ஓடினாலும் அவர் உங்களை விட்டு விலகவே மாட்டார். அதனால்தான் அழகான ஒரு வசனம் இருக்கிறது இல்லையா? என்ன வசனம்? நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை விட்டு உன்னை கைவிடுவதும். அவ்வளவுதான் கடவுள். இப்போ நீங்கள் முயலாதவர்களாக இருந்தாலும், தயங்காதவர்களாக இருந்தாலும், இயல் இயலாதவர்களாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் கடவுளை நோக்கி செல்வதற்கு என்ன தேவை என்பதை இந்த இரண்டாவது வாசகத்திலே பவுலடியார் ரொம்ப அழகா சொல்றார். தீமையை விலக்குங்க, நன்மையை செய்யுங்க, ஒருவருக்கு ஒருவர் மன்னிச்சு வாழுங்க. இதெல்லாம் நீங்க செஞ்சீங்கன்னா யாரை போல மாறுவீங்க? கடவுளை போல மாறுவீங்க. ரொம்ப அழகா சிம்பிளா சொல்றாருங்க. அதனாலதானே இயேசு ரொம்ப சாதாரண பேசுற, சின்னஞ்சிறிய என் சகோதர ஒருவர்களுக்கு செய்ததெல்லாம் எனக்கே செய்தீர்கள். என்ன அர்த்தம்? ஒருத்தர் தண்ணி இல்லாம வர்றான், அவனுக்கு நீ என்னத்தை கொடுக்கணும்? ஒரு டம்ளர் தண்ணியை கொடு. ஒருத்தர் பசியோட வர்றான், நீ உன் கையால் அள்ளி ஒரு வாய் சோற கொடு. ஒருத்தர் நோயிட்டு படுத்து கிடக்கிறான், நீ போய் அவனை பார்த்துக்கோ. உங்களுக்கு என்ன நிச்சயமாக உண்டு?
மோட்சம் உண்டு. அவ்வளவுதாங்க ஜீசஸ். ஜீசஸ் ரொம்ப சிம்பிளா வச்சுக்கோங்க மக்களே. பெருசா அவர் ஆ நினைச்சீங்கன்னா அவர் ஜீவன்பா காட்டி போயிட்டே இருப்பார். அவர் சிம்பிளா வச்சுட்டோம்னா சிம்பிளா நம்மளோட இருப்பார். எலியா இறைவாக்கினர் அதைத்தான் செய்தார். திருத்தூதர் பவுல் அதைத்தான் செய்தார். எலியா எனக்கு வேண்டாம் என்று சொன்னார், ஆண்டவர் நீ எனக்கு வேண்டும் என்று சொன்னார். திருத்தூதர் என்ன செய்வது என்று கேட்டார். நீ மன்னித்து தீமையை விலக்கி நன்மை செய் என்றார். இன்றைய மூன்றாவது வாசகம் நற்செய்தி மிக அழகான ஒன்று. நீங்க எப்பெல்லாம் வேணாம்னு சொன்னா கூட திருப்பலியில நீங்கள் பாவிகளாக இருந்தாலும் நாம் மனமாறாதவர்களாக இருந்தாலும் அவர் நம்மை மன்னித்து தருகின்ற அற்புதமான உணவு நற்கருணை உணவு. Praise the Lord. அற்புதமான உணவு மக்களே. நீங்க வேணாம்னு சொன்னா கூட, நீங்க விரும்பாட்ட கூட உங்க கால்கள் தானாகவே எப்ப எந்திரிக்கும்? நற்கருணைக்கு தானா எந்திரிக்கும். சொல்லுங்க, இன்னைக்கு இங்க ஒரு பத்து பேரு மனசுல ரொம்ப பாரத்தோடு நான் பாவி எனக்கு வேணாம்னு சொல்லி உட்கார்ந்து பாருங்க, பக்கத்துல இருக்கிற அந்த அம்மா பார்த்து பாருங்க, உங்களை பெருசா செஞ்சிருப்பா போல, எவ்வளவு பெரிய பாவி இவ பக்கத்துல போய் உட்கார்ந்து பாரு, நற்கருணை கூட வாங்கல. நான்லாம் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா, தினசரி புனித சூசையப்பட தோக்கடிக்கிற மாதிரி நீதிமானாவே வாழ்ந்துட்டு இருக்கிறேன். இருக்கிறமா இல்லையா? இன்னைக்கு உங்க உங்க பக்கத்துல உட்கார்ந்துருக்கிற நீங்க ஒருத்தர் இன்னைக்கு என்ன செய்வீங்க? ஆண்டவரே வேண்டாம் ஆண்டவரே, நான் ரொம்ப கஷ்டம், நான் பாவி, நான் தவறு செஞ்சிருக்கிறேன், வேணாம் ஆண்டவரே. நீங்க என் உள்ளத்துல வரணும்னு உட்கார்ந்து பாருங்க, எந்திரிக்கிற அந்த அக்காவோ அந்த அண்ணனோ உங்களை ஒரு முறை முறைச்சு போவார். கரெக்டா? ஆமாவா இல்லையா? ஏன்னா நம்ம வருடத்திற்கு ஒரு முறை எப்படி பாவம் செய்யறோம்? நல்ல பாவம் செய்யணும் வருடத்திற்கு ஒரு முறை. அதை மட்டும் பங்கு பாதம் செய்யல அப்படின்னா முடிச்சுட்டேன். அன்பார்ந்தவர்களே, அற்புதமான ஒரு உணவை நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும், ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும், நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் நம்மிடம் அவர் தந்து கொண்டே இருக்கின்ற உணவு நற்கருணை உணவு. அதை எப்போ ஞாபகம் வச்சுக்கணும். இறுதியாக முடிக்கின்றேன். மிக அழகாக, இந்த உணவால் எனக்கு கிடைத்த பலன் என்ன? நற்கருணையால் எனக்கு கிடைத்த பலன் என்ன? டெய்லி சாப்பிடுற ஃபாதர், டெய்லி திருப்பலியில வாங்குற ஃபாதர், நற்கருணை இல்லாம என்னால முடியாது ஃபாதர், இப்படி சொல்லுகின்ற எல்லாருக்கும் சேர்த்து சொல்லுகின்றேன், நற்கருணையால் கிடைக்கின்ற ஆசீர்வாதம் மூன்றே மூன்று ஆசீர்வாதம். ஒன்று, லூக்கா நற்செய்தி பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்களிலே வாசித்து பாருங்கள், அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. சக்கேயு என்ற குள்ள மனிதர் அந்த மரத்திலே ஏறி எட்டி பார்க்கின்றார். இயேசு அவரை கூப்பிடுகிறார், இன்றே உன்னோடு நான் வீட்டில் தங்க வேண்டும், இறங்கி வா என்று சொல்லுகிறார். நற்கருணை என்பது நம்முடைய பாவத்திலிருந்து நம்மை இறக்குகின்ற முதல் உணவு. Praise the Lord.
Praise the Lord. நம்முடைய பாவத்திலிருந்து இறங்குகின்ற முதல் உணவு இறங்கி வா என்று சொல்லி அழைக்கின்றார். இறங்கி வந்த அந்த சக்கேயுவுக்கு ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதங்களை பாருங்கள். முதலாவதாக சொல்லுகிறார், இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று. நற்கருணையை சுமந்து செல்கின்ற நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் வீட்டிற்கு எதை கொண்டு செல்ல வேண்டும்? அதுக்கு தான் சொல்றோம், நற்கருணை கொண்டாட்டம் முடிச்சுட்டு நல்ல ஜெபத்தோட வீட்டுக்கு போங்கன்னு சொல்றோம். ஆனா தாய் திருஅவையான கத்தோலிக்க திருஅவையில் இருக்கின்ற நம்மில் பல பேர் நற்கருணை கொண்டாட்டம் முடிந்தவுடன் வெளியில் அமர்ந்து கூட்டம் கூட்டமாக பேசிக் கொண்டிருப்போம். எதை பற்றி? முதல்ல பங்கு சாமியார், அவர் அடிச்சிட்டோம்னா இந்த பங்கை நம்ம கொண்டு போயிடலாம். கரெக்டா? அவரை காலி பண்ணிடணும். முதல்ல பங்கு சாமியார பேசி முடிச்சிடணும். அப்புறம் எதிர்த்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் நல்லா யோசிப்பாரு. நற்கருணை வாங்கிய பின்பு அமைதியோடு, ஜெபத்தோடு, விசுவாசத்தோடு நீங்கள் வீடுகளுக்கு சென்றால் மீட்பை தருகிறீர்கள். மூன்றாவதாக இந்த நற்கருணையால் கிடைக்கின்ற மிகப்பெரிய ஆசீர்வாதம், இவரும் ஆபிரகாமின் மகனே. இவரும் ஆபிரகாமின் மகனே என்றால் என்ன அர்த்தம் என்றால், மத்தேயு நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் வாசிக்கின்றோம். இதோ இயேசு கிறிஸ்துவின் தலைமுறை அட்டவணை. தாவீதின் மகனும் ஆபிரகாமின் மகனுமான இயேசு கிறிஸ்துவின் தலைமுறை அட்டவணை. அப்படி என்றால் நீங்கள் நற்கருணை பெற்றவுடன் இயேசுவின் குடும்ப உறுப்பினர்களாக மாறுகிறீர்கள். ஆபிரகாமின் மகனாக இயேசுவை போல, தாவீதின் மகனாக இயேசுவை போல மாறுகிறீர்கள். அன்பு மக்களே, இதெல்லாம் மறை பொருள். புரிந்து கொண்டால் வாழ்க்கையில் தயங்காமல் எதையும் செய்ய கடவுள் உங்களுக்கு ஆற்றல் தருவார். ஆமென்.